கவலையை போக்கும் காளிப்பட்டி கந்தசாமி. சித்திரை மாதம் அமாவாசை திருநாளில் காளிப்பட்டி கந்தசாமி திருக்கோயில் தரிசனம். அப்படியே வாங்க திருக்கோயில் ஸ்தல வரலாறு தெரிஞ்சுக்குவோம். திருச்செங்கோட்டில் இருந்து சுமார் 22 கிலோமீட்டர்கள் தொலைவில் சேலம் திருச்செங்கோடு சாலையில் காளிப்பட்டி முருகன் கோவில் உள்ளது. முன்னொரு காலத்தில் இங்கு முருக பக்தர் ஒருவர் வசித்தார். ஆண்டுதோறும் தைப்பூச திருநாளையொட்டி கடும் விரதம் இருந்து பாத யாத்திரையாக பழனிக்கு காவடி எடுத்துச் சென்று வழிபடுவது இவரது வழக்கம். ஒரு நாள் அவரின் கனவில் தோன்றிய முருகக் கடவுள் பின்னேற்கோள்குறி, இனி என்னை தேடி பழனி வர வேண்டாம், உனது இடத்திலேயே குடியிருக்க விரும்புகிறேன், இங்கேயே கோவில் எழுப்பு என்று அருளி மறைந்தாராம். அதன்படி கட்டப்பட்டதே காளிப்பட்டி அருள்மிகு கந்தசாமி திருக்கோயில். இந்த பகுதியில் எவரேனும் பாம்பு கடித்து மயங்கி விட்டால் உடனடியாக அவரை இந்த கோயில் மண்டபத்துக்கு கொண்டு வந்து கிடத்துகின்றனர். பூசாரி முருகக் கடவுளின் அபிஷேக தீர்த்தத்தையும் விபூதியையும் தர சிறிது நேரத்தில் விஷம் இறங்கி விடுமாம். இந்த கோவிலில் பாலபிஷேகம் செய்து வழிபடுவது விசேஷம். வைகாசி விசாகம் போன்ற நாட்களில் பாலாபிஷேகம் செய்து கந்தசாமியை பிரார்த்திக்க கல்யாண வரமும் பிள்ளை பாக்கியமும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. குடும்பத்தில் பிரச்சினை, வியாபாரத்தில் நஷ்டம், வீண் பயம் முதலானவற்றால் அவதிப்படுபவர்கள் இங்கு வந்து கந்தசாமியை மனமுருகி பிரார்த்தித்து இடும்பன் சந்நிதியில் தரப்படும் பின்னேற்கோள்குறி மை பிரசாதத்தை பெற்று 3 நாட்கள் தினமும் நெற்றியில் வைத்து கொண்டால் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும், குடும்பத்தில் ஒற்றுமை ஓங்கும், தேவையற்ற பயம் விலகும். வைகாசி விசாக நாளில் உற்சவர் வீதியுலா நடைபெறும். மிக முக்கியமான விழா தைப்பூசம் தேர் திருவிழா மிக விமர்சையாக நடைபெறும். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்வார்கள். காளிப்பட்டி கந்தசாமியை வணங்கினால் கவலையெல்லாம் பறந்தோடி விடும் என்பது ஐதீகம். கந்தா போற்றி.